ஐயா ஐயா அப்படியே ஒரு லைன் அடிச்சு வாங்க போங்க. மூடு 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 மூடு.
படாரென கேட்ட பெரும் சத்தம், வின்னர் பட்டாசு கோர விபத்து, அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை, இடிந்து தரைமட்டமான ஐந்து அறைகள், வெடவெடக்கும் விருதுநகர் மக்கள். விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே உள்ள ராமத்தேவன்பட்டியில் வின்னர் பட்டாசு கடை ஆலை இயங்கி வருகிறது. சிவகாசி கார்னேசன் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்து ஐந்து வயதான விஜய் என்பவருக்கு சொந்தமான இந்த பட்டாசு ஆலையில் ஐம்பது அறைகளில் ஃபேன்சி ரக பட்டாசுகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. நாக்பூரில் உள்ள மத்திய பெட்ரோலியம் மற்றும் வெடிபொருள் கட்டுப்பாட்டு துறையின் அனுமதி பெற்று இந்த ஆலை இயங்கியுள்ளது. இங்கு சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று வழக்கம் போல பட்டாசு ஆலையில் வேலைகள் நடந்து வந்தன. மதியம் சுமார் பனிரெண்டு மணியளவில் திடீரென பட்டாசு ஆலையில் வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. பட்டாசு தயாரிக்க தேவையான மருந்து கலவையில் ஏற்பட்ட உராய்வின் காரணமாக திடீரென வெடித்து சிதறியதில் நான்கு அறைகள் தரைமட்டமாகியதாக சொல்லப்படுகிறது. முதலில் ஒரு அறையில் நடந்த தீ விபத்து சரசரவென அடுத்தடுத்த அறைக்கு பரவியுள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் கிட்டத்தட்ட முப்பது பேர் அங்கு பணியாற்றி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த வெடி விபத்தில் அங்கு பணியில் இருந்த தொழிலாளர்கள் உட்பட பத்து பேர் கருகிய நிலையில் உயிரிழந்துள்ளனர். நான்கு ஆண்கள், ஆறு பெண்கள் என மொத்தம் பத்து பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மேலும் நான்கு பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு சிவகாசி மற்றும் கள்ளமநாயக்கன்பட்டி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு வாகனங்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றன. தீயணைப்பு வீரர்கள் இடிபாடுகளில் சிக்கியிருந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உயிர் இழந்தவர்களின் உடல்கள் சேகரிக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. விபத்து குறித்து ஆலங்குளம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உயிரிழந்தவர்கள் ரமேஷ், கருப்பசாமி, அபயாஜ், அம்பிகா, முருகஜோதி, முத்து, சாந்தா, குருசாமி என உடல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து எக்ஸ் சமூக வலைதளத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே முத்துசாமிபுரத்தில் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்தினால் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கல்களையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்வதுடன், தீ விபத்தில் காயமுற்று சிகிச்சை பெற்று வருவோர் விரைவில் பூரண நலம் பெற்று வீடு திரும்ப அனைத்து முன்னெடுப்புகளையும் தமிழக அரசு துரிதமாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துகிறேன் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆறுதல் தெரிவித்துள்ளார்.
அத்தோடு உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சமும் படுகாயமடைந்தவர்களின் குடும்பத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக முதல்வர் இன்று விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை வட்டம் குண்டாயிருப்பு கிராமத்தில் இயங்கி வந்த தனியாருக்கு சொந்தமான பட்டாசு ஆலையில் இன்று எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட வெடிவிபத்தில் ஆறு ஆண்கள் மற்றும் நான்கு பெண்கள் உட்பட பத்து நபர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர் என்ற துயரமான செய்தியை கேட்டு மிகுந்த வேதனை அடைந்தேன். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் மற்றும் தொழிலாளர்கள் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஆகிய இருவரையும் சம்பவ இடத்திற்கு அனுப்பி மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுறுத்தியுள்ளேன். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அவர்களது உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல்களையும் ஆறுதல்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களது குடும்பத்தினருக்கு தலா மூன்று லட்சம் ரூபாயும் பலத்த காயமடைந்தவருக்கு ஒரு லட்சம் ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க உத்தரவிட்டுள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து நடக்கும் வெடிவிபத்து சம்பவங்களால் இப்பகுதி மக்கள் கலக்கத்தில் உறைந்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.